அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. மார்ச் மாதத்துல தனுசு ராசிக்கான பலன்கள் என்ன, அவங்க எந்த விஷயங்கள் எல்லாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருமே ரொம்பவே ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. அடுத்த ரெண்டரை வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் ஜூன் மாதம் வரைக்குமே அவர் மீன ராசியில தாங்க இருக்க போறாரு. பொதுவா ஒரு ராசியில அதிக காலம் தங்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். சனி கொடுக்கறத யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்ற அளவு பலம் பொருந்திய கிரகமா இவர் செயல்படுறாரு. பனிரெண்டு ராசிகள்ல எந்த ராசியில சனி பெயர்ந்தாலும் அதுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய ராசிகளை அவர் அதிக அளவுல பாதிப்படைய செய்வார். நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றிற்கு உதாரணமான கிரகம் அப்படின்றதால நல்லது மற்றும் கெட்டது ரெண்டோட தாக்கமும் அதிக அளவுல தான் இருக்கும். அதனாலதான் மக்கள் எப்பவுமே சனி பெயர்ச்சியை அதிக அளவு உற்று கவனிப்பாங்க. அந்த வகையில இந்த மார்ச் மாதத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக மாதமா இருக்குங்க. சுக்கிரன், சனி, புதன் இந்த மூன்று கிரகங்கள் பலவீனமா இருக்கு. நல்ல கிரகங்கள் வலுவான நிலையில தான் இருக்கு. அபயோக கிரகங்கள் சாதகமற்ற நிலையில இருக்கிறதால கொடுத்து வைத்த ராசியாகத்தான் இருக்கீங்க. ஆறாம் இடத்துல இருக்கிறதால உங்களுக்கு கடந்த பத்து மாதங்களா நல்லா இல்லைங்க. கடனோ நோயோ சாதகமற்ற தன்மைகள் எதிர்ப்பு இருந்து வந்த நிலை இருந்திருக்கும். மே மாதம் வரைக்குமே இந்த மாதிரி நடக்கிறது கட்டாயம் நீங்க ஏத்துக்கொண்டு ரொம்பவே பொறுமையா இருக்கிறது நல்லது. மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறமா மாறக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமா உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசிக்கே வந்து நல்ல விதமா இருக்கிறது, நல்ல அமைப்பா இருக்க போகுது. கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒளிந்து சீரா இருக்க போகுது. சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் பெரிய சோதனைகள் எதுவுமே வராது. முதல் திருமணத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாம் திருமணம் இந்த ஆண்டுல நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. முதல் திருமணமும் நன்றாகவே இருக்கும். குரு பெயர்ச்சி மூலியமா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் கைகூட வாய்ப்பு இருக்கு.
ஜீவனாஸ்தனத்தை நான்கு ஐந்து கிரகங்கள் வலுவா பார்க்கிறது பெரிய யோக அமைப்பா இருக்கும். வேலை, தொழில் அப்படின்ற விஷயங்கள் எதுவா இருந்தாலுமே அது நல்லா தான் இருக்கு. நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. படிப்படியாக தான் நடக்கும். ஸோ அதனால நீங்க எல்லா விஷயத்துக்கும் பொறுமையோட காத்துட்டு இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்திலையுமே அகல கால் வைக்காம இருக்கிறது நல்லது. குறிப்பா நண்பர்கள், உறவினர்களை நம்பாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு இடத்துல குரு இருக்கிறதால நல்ல அமைப்பு இருக்கு. யாரையும் நம்பி ஒரு விஷயத்த செய்யாம இருக்கிறது நல்லது. பொறுமையா இருக்க வேண்டிய காலகட்டமா இந்த மாதம் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிதி நிலைமை கொஞ்சம் சீரா இருக்கும். தேவையற்ற கடன் பிரச்சனைகள்ல இருந்து வெளிவருவீங்க. இறைவனின் அருளால வருமானமும் அதிகமா இருக்க போகுது. சேமிப்பை அதிகப்படுத்துவீங்க. வீண் விரய செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. பிள்ளைகளுடைய கல்வி நலனுக்காக, எதிர்காலத்திற்காக சேமிப்பு இந்த மாதம் துவங்கி வைக்கிறதும் நன்மையை தரும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நீங்க நினைச்ச மாற்றத்தை கொண்டு வரலாம். புதிய தொழில் துவங்கலாம். வீட்டுல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை நடத்தலாம். இது நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். குடும்ப உறவுகளோடு சண்டை போடக்கூடாது. வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும் வகையில அமைய பெற்றிருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு தாங்க பார்க்கப்படுது. மார்ச் மாதத்துல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமை காக்குறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடைபெறும். எவ்வளவு சிரமமான விஷயங்கள் உங்களை சுத்தி இருந்தாலுமே நீங்க அதை கவனமா கையாள வேண்டியது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். சிலருக்கு வேலை, கல்வி, வியாபாரம் தொடர்பா வெளியூர், வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் உண்டாகும். உங்கள் வேலையில பணியிடத்துல சில புதிய பொறுப்புகள், இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த மாதத்துல உறவுகளை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்ல அப்படின்னா பதட்டமான சூழ்நிலை உருவாகலாம். சிலருக்கு வயிறு, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் தொழில் ரீதியா ரொம்பவே நல்லா இருக்கும் மாதமா இருக்கு. உயர் அதிகாரிகளுடன் நல்லுறவு உருவாகும். உங்களுடைய நடத்தை பணியிடத்துல நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். அதோட பதவி உயர்வும் கிடைக்கலாம். மார்ச் மாதம் வேலையை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியா இருக்கும். வேலையில உங்களுடைய அர்ப்பணிப்பு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் வகையில அமைய பெற்றிருக்கு.
பணவரவு கணிசமா உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படின்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தோட விருந்து விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு போய் வருவீங்க. அலுவலகத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலையானது மாறும். உங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப் பெறலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகையிலையும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைய பெற்றிருக்கு. சோம்பல் இல்லாம சுறுசுறுப்போட இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் மனசுக்கு திருப்தி கொடுக்கக்கூடிய வகையில நடந்து முடியும். கடன் சுமையானது குறையலாம். எதிர்ப்புகள் அகலும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லது. யாருக்காவது உத்தரவாதம் தர்றப்போ கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஜாமீன் கையெழுத்து போட முன் செல்லாதீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா நீங்க ரொம்பவே பாடுபட வேண்டி இருக்கும். அதனால யாருக்கும் வாக்கு கொடுக்க முன் வராதீங்க. தொழில் வியாபாரத்துல கடினமான முயற்சிக்கு அப்புறமா எதிர்பார்த்த லாபமானது வந்து சேரும். போட்டிகள் குறையும். புதிய வாடிக்கையாளர்களால திருப்தி ஏற்படும். கடன் தொல்லைகள் குறையும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமா கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல பலன் ஏற்படலாம். வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி புரியும். எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவிகள் கிடைக்கப்பெறும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால வீட்டிற்கு தேவையான வசதிகள் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறப்போ கவனம் தேவைப்படுது. எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யறது நல்லது. கலைத்துறையினர் உற்சாகமா செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செஞ்சு முடிப்பீங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். சாதகமா பயன்படுத்தி முன்னேறுவீங்க. குடும்பத்தோட விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. இது உங்களுடைய மன மகிழ்விற்கு காரணமா அமையப்பெறும். அரசியல் துறையினர் மன திருப்தியோட காரியங்களை செஞ்சு சாதகமான பலன்களை பெறுவீங்க. பயணம் செல்ல நேரலாம். மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திக்க நேரிடும். பெரியவர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையா பழகிறது நல்லது. ரகசியங்களை கையாள்றதுல கவனம் தேவைப்படுது. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்டு பயன்பெறது நல்லது. முயற்சிகள் வெற்றி பெறும்.
மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் நிலையானது சற்று சோர்வோட இருந்தாலும் அன்றாட பணிகள்ல சுறுசுறுப்போடு தான் செயல்படுவீங்க. குடும்பத்துல சுபிட்சமான சூழ்நிலை உருவாகும். பண வரவுகளும் தேவைக்கேற்றபடி இருக்கும். உற்றார் உறவினர்களை சற்று அனுசரிச்சு போறது நல்லது. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் எடுக்கும் முயற்சிகள்ல தடைகளுக்கு பின் வெற்றி கிட்டும். பணிபுரியும் பெண்கள் பிறர் விஷயங்கள்ல தலையிடுறது ரொம்பவே கூடாத ஒரு செயலா பார்க்கப்படுது. பண வரவுகள் தேவைக்கேற்றபடி இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை கையாளாம இருக்கிறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்ட் போன்ற துறைகள்ல இருக்கிறவங்க சின்ன சின்ன விரயங்கள், தேவையற்ற அலைச்சல்களை எதிர்கொள்ள நேரிடும். மக்களின் ஆதரவு எப்பொழுதுமே உண்டு அப்படின்னாலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற ரொம்பவே பாடுபடுவீங்க. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது ரொம்ப நல்லதாகவும் பார்க்கப்படுது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.